திருத்துறைப்பூண்டி டெல்டா ரோட்டரி சங்கம் காரைக்கால் கம்பேனியோ தெரபி சென்டர் இணைந்து நடத்தும் மருந்து இல்லா மாற்று முறை தெரபி முகாம் திருத்துறைப்பூண்டி பொய்சொல்லா பிள்ளையார் கோவில் பின்புறம் உள்ள லேனா மீட்டிங் ஹாலில் இந்த முகாம் நடைபெறுகிறது. 29/8/2024 வியாழக்கிழமை முதல் தொடர்ந்து 4 வாரங்களுக்கு இந்த தெரபி முகாம் நடைபெற உள்ளது. இதில் சர்க்கரை நோய், பாத வலி, பாத குத்தல், பாதம் மரத்து போதல், பாத எரிச்சல், காலில் நரம்பு சுருண்டு இருத்தல், தசை வீக்கம், முதுகுவலி, தைராய்டு, ஆஸ்துமா, பித்தப்பைக்கல், ஒற்றை தலைவலி, கர்ப்பப்பை நீர்க்கட்டி, முதுகு எலும்பு தேய்மானம், சுவாச கோளாறு, நரம்பு தளர்ச்சி போன்ற 40க்கும் மேற்பட்ட நோய்கள் குணப்படுத்தும் விதத்தில் செய்யப்படுகிறது. இதில் ஒரு வாரத்திற்கு தொடர்ந்து கலந்து கொள்ள ரூபாய் பதிவு கட்டணமாக ரூபாய் 50 மட்டும் பெற்றுக்கொண்டு செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை நமது பகுதி பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு காரைக்கால் கம்பேனியோ சென்டர் கார்த்திக் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்வை திருத்துறைப்பூண்டி டெல்டா ரோட்டரி சங்க தலைவர் பாலமுருகன், செயலாளர் அழகரசன், பொருளாளர் செல்வ கணபதி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக 2981 ரோட்டரி மாவட்டத்தின் மண்டலம் 4இன் உதவி ஆளுநர் ரஜினி சின்னா முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் டெல்டா ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் லட்சுமணன், ரகுராமன், சீனிவாசன், சிவகுமார், ரமேஷ், மாணிக்க வாசகம், முன்னாள் செயலாளர் மதன் மற்றும் உறுப்பினர் செல்வகுமார், மணிவண்ணன் மற்றும் திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் டெல்டா ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர் காளிதாஸ், திருவாரூர் டேங்க் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரவி அவர்களும் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த தெரபி முகாமை பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் தொடங்கி வைத்தனர். இங்கு வரும் மக்களுக்கு மிக குறைந்த கட்டணம் ரூபாய் 50 மட்டும் பதிவு கட்டணமாக வழங்கி ஒரு வாரம் முழுவதும் தெரபி எடுத்துக் கொள்ளலாம். அதோடு மட்டுமில்லாமல் இதற்கு பயனாளிகளை தங்கள் சார்பாக அனுப்பி வைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொண்டனர். முகாம் துவங்கிய முதல் நாளே சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை புரிந்து பயன்பெற்று சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.